எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அலகு 5. கண்டுபிடி கண்டுபிடி. நாங்களே உருவாக்குவோம்.
வணக்கம் செல்லங்களா. நாங்களே உருவாக்குவோம் பகுதியில் இருக்கிற இந்த படத்தை பாருங்களேன். இந்த படத்துல என்னெல்லாம் இருக்கு? ஆமா, காய்கறிகள் இருக்கு, பால் இருக்கு, எண்ணெய், உளுந்து, மிளகு, சீரகம் இதெல்லாம் இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, இங்க நிறைய பாத்திரங்கள் இருக்கு. தட்டு, கரண்டி, தண்ணி எல்லாம் இருக்கு இல்லையா? சரி, அதோட பெயர்களும் அங்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்க ஒன்று செய்ய போறீங்க. கீழே பாருங்க, கீழே என்ன கொடுக்கப்பட்டிருக்கு? எனக்கு பிடித்த உணவு. இந்த இடத்துல நீங்க உங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவை எழுதுங்க. அந்த உணவை செய்யறதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்பட்டிருக்கும் அப்படியே யோசிச்சு பாருங்க. இந்த காய்கறிகள்ல எது தேவைப்பட்டிருக்கும்? இங்க இருக்கிற மற்ற மளிகை பொருள்லாம் பாருங்க, அதுல எதெல்லாம் அதை செய்யறதுக்கு தேவைப்பட்டிருக்கும்? இந்த பக்கம் பாருங்க, இந்த பாத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா? இந்த பாத்திரங்கள்ல எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்ச உணவை செய்யறதுக்கு தேவைப்பட்டிருக்கும்? அப்படி யோசிச்சு அது எல்லாத்தையும் இங்க எழுதுங்க. இதோ இந்த பக்கம் பாருங்க, இங்க என்ன எழுதணும் தெரியுமா? உங்களுக்கு பிடிச்ச அந்த உணவை எப்படி செய்வாங்க அப்படியே படிப்படியா எழுதுங்க பாப்போம். அடுப்பை பத்த வைக்கிறதுல எல்லாத்தையும் எழுதணும். எழுதுறீங்களா? இதோ வானதி இப்படி எழுதியிருக்கிறா. நீங்களும் எழுதுங்களேன்.